வணக்கம், உழுதுண்டு வாழ்வோம். நீண்ட நாள் ஒரு பொருளை தேடும் போது அது கிடைச்சா எப்படி இருக்கும்? ஆமாங்க, அப்படி ஒரு பொக்கிஷம் தாங்க நமக்கு கிடைச்சிருக்கு. சங்க காலத்தில், அதாவது மன்னர்கள் வாழ்ந்த காலத்தில் கால்நடைகளை எப்படி வளர்த்துருப்பாங்க, என்ன மருத்துவ முறைகள் கொடுத்துருப்பாங்க, இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயுமே இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ரகசியம் எல்லாம் உடைய போதுங்க, அதாவது உங்களுக்கு தெரிய போதுங்க. இதில் வருத்தமான விஷயம் என்னன்னா, அவங்க கால்நடைகளை எப்படி வளர்த்தாங்க அப்படிங்கிற குறிப்புகள் கிடைக்கலங்க. ஆனால் மருத்துவ குறிப்புகள் கிடைச்சிருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மாடுகள், குதிரைகள், கோழிகள் இந்த மூணுக்குமான மருத்துவ குறிப்புகள் தாங்க கிடைச்சிருக்கு. நம்ம சித்த முனிவர்கள் பார்த்தீங்கன்னா எத்தனை இயற்கையோட பேசி புத்தி, ரத்தம், விடயம், காலம் ஆராய்ச்சி அதை பரிசோதிச்சு ஒரு எழுத்தாணி மூலம் ஓலைச்சுவடியில நமக்காக எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. ஓலைச்சுவடியில ஒரு எழுத்து எழுதுறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அவ்வளவு நேரத்தை செலவு பண்ணி நமக்காக ஓலைச்சுவடியில அவ்வளவு குறிப்புகளை எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. அப்படிப்பட்ட ஓலைச்சுவடிகளை மறந்துட்டு தொலைச்சிட்டு இன்னைக்கு நாம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தாங்க. இன்னைக்கு நாம இந்த உலகத்துல பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் அடிப்படை ஓலைச்சுவடிகள் தாங்க. இப்படிப்பட்ட ஓலைச்சுவடிகளை உருவாக்க தெரிஞ்ச நமக்கு இதோட மதிப்பு தெரியலங்க. ஆனால் மற்ற நாடுகளில் முழிச்சுக்கிட்டாங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரலாம். ஓலைச்சுவடியிலிருந்து பெறப்பட்ட கோழி வளர்ப்புக்கான மருத்துவ முறைகள் என்ன, அதை தான் உங்க கூட இன்னைக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். இதில் சோகமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பயன்படுத்திய நிறைய மருத்துவ பொருளோட பெயர் கூட நமக்கு இன்னும் தெரியலங்க. ஆனால் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டால் ஒருவேளை தெரியுமோ என்னவோ. அடுத்து அவங்க பயன்படுத்திய அளவுகள் புரியாதுங்க. அதாவது நம்ம கிலோ, கிலோகிராம் அந்த அளவு வந்து பயன்படுத்துகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா விராகன், தோலா, பலம், குன்றி இந்த மாதிரி அளவுகளை தான் வழக்கு சொற்களாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆனால் அது ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு அந்த அளவுகளை போட்டாவே அது இன்னைக்கு நம்ம நடைமுறையில் பயன்படுத்துகிற அந்த கிலோகிராம் என்னன்னு காமிச்சிருங்க. அப்படி தெரியலனாலும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. கோழிகளுக்கு வரக்கூடிய எல்லா நோய்களுக்குமே மருத்துவ முறைகள் குறிப்பிட்டிருக்காங்க. இயற்கை முறையில் யாரெல்லாம் நாட்டுக்கோழி வளர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. இந்த குறிப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு நோய்க்கு அஞ்சுலேருந்து ஆறு மருத்துவ குறிப்புகள் இருக்குங்க. ரொம்ப எளிமையாக எது இருக்கோ அதை நான் சொல்லிடுறேன். மற்ற மருத்துவ குறிப்புகள் எல்லாமே நான் கடைசியில் வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் பார்த்து அதை புரிஞ்சிக்கலாம். அதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா அது எப்படி ரிசல்ட் இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. முதல்ல நம்ம பார்க்க போகிற நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழிகளுக்கு வரக்கூடிய அஜீரண கோளாறு, அதாவது செரிமான பிரச்சனை. செரிமான பிரச்சனை என்னன்னா, கோழிகள் சாப்பிட்ட உணவு வந்து இரைப்பையிலே தங்கிரும், செரிமானம் ஆகாமல் கோழிகள் ஒரே இடத்துல சோர்ந்து போய் நிற்குங்க. அதை நம்ம கவனிக்காம விட்டோம்னா கோழிகள் இறந்து போயிடும். இந்த செரிமான பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு சங்க காலத்தில் அந்த முனிவர்கள் எந்த முறையை கையாண்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. இதுக்கு நமக்கு தேவையானது மூணு பொருளுங்க. ஒரு எலுமிச்சம்பழம், சுக்கு, மிளகு. முதல்ல எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ எலுமிச்சம்பழத்தில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க.
இப்போ இந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே அந்த சாறு எல்லாத்தையுமே பிழிஞ்சு வெளியில் எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழத்துக்கு உள்ளே இருந்த எல்லாத்தையுமே எடுத்தாச்சுங்க. முழுசாக எடுக்க முடியலனாலும் முடிஞ்ச அளவு எடுத்துக்கோங்க. அடுத்து சுக்கை உடச்சி சின்ன சின்ன துண்டுகளாக மாற்றிக்கோங்க. மிளகை ஒன்றுமே பண்ண வேணாங்க, அதை அப்படியே எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான எல்லா பொருளுமே ரெடியாக இருக்குங்க. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்துக்குள்ளே ஒரு மிளகு போட போகிறோம். அடுத்தது ஒரு சுக்கு போட போகிறோம். அடுத்தது ஒரு மிளகு, ஒரு சுக்கு. இதையா மாற்றி மாற்றி போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் ரெண்டையுமே நம்ம சம அளவு போட முடியுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான மிளகு சுக்கு ரெண்டையுமே நம்ம உள்ளே போட்டாச்சுங்க. அடுத்தது அந்த மூடியை வச்சு மூடிடுவோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு குண்டூசி வச்சு ரெண்டு பக்கமும் போகிற மாதிரி குத்தி விடுங்க. இப்போ இந்த குண்டூசியில் ஒரு கட்டு கம்பியை போட்டுக்கோங்க. இந்த பானையெல்லாம் உரி கட்டி தொங்க விடுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த எலுமிச்சம்பழத்தை தொங்குற மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கோங்க, அவ்வளோதான். இப்போ உரி மாதிரி அந்த எலுமிச்சம்பழத்தை கட்டி தொங்க விட்டாச்சுங்க. அதாவது நெருப்புலேருந்து ஒரு நாலு இன்ச்சுக்கு மேலே தொங்க விடுங்க. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா விறகு அடுப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த கறிக்கட்டையில் வெந்தாதான் அது பக்குவமாக கரெக்டாக உள்ளே உள்ள பொருள் எல்லாமே சரியாக வேகுங்க. நீங்கள் கேஸ் அடுப்பு அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு அந்த எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா வெந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் இது சூடு ஆறுற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் பத்திரப்படுத்தி தனியாக வச்சுருவோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூடெல்லாம் ஆறி போச்சுங்க இந்த எலுமிச்சம்பழம். இப்போது கிழித்து உள்ளே உள்ள எல்லா பொருளையும் வெளியில் எடுக்கணுங்க. ஒரு பாத்திரத்தில் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க.
ஒரு வழியாக செய்முறை முடிஞ்சு போச்சுங்க. இதை கோழிகளுக்கு எந்த முறையில் கொடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒரு கோழிக்கு செரிமான பிரச்சனை வந்தாலும் ரெண்டு மிளகு ரெண்டு சுக்கு துண்டு உடனடியாக வாய் வழியாக கொடுத்துருங்க. சரிங்க, இதில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இந்த செய்முறைக்கு நம்ம மூணு பொருள் பயன்படுத்துகிறோம். எலுமிச்சப்பழம், சுக்கு, மிளகு. இந்த சுக்கு மிளகு பற்றி நமக்கு ஆல்ரெடி நிறைய விஷயங்கள் தெரியுங்க. ஆனால் அந்த எலுமிச்சை பழம் நம்ம எதற்கு பயன்படுத்துகிறோம்? அதில் தாங்க நம்ம முன்னோர்களோட அறிவியல் ஒளிஞ்சிருக்கு. பொதுவாக மனிதனாக இருக்கட்டும் இல்லை பறவைகளாக இருக்கட்டும், செரிமான பிரச்சனை எதுக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும் போது தான். அதாவது நம்ம சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல இருந்து அமிலத்தன்மை அதிகமாக இருக்கும்போது அந்த சாப்பாடு கண்டிப்பாக செரிக்காதுங்க. இப்போ எலுமிச்சம்பழத்தில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிட்ரிக் அமிலம் இருக்குது. இந்த சிட்ரிக் அமிலம் நம்ம வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள அமிலத்து கூட எதிர்வினை புரியும். அப்படி எதிர்வினை புரியும் போது அங்கே செரிக்காமல் இருக்கிற உணவை உடனடியாக செரிக்க வச்சுருங்க. இன்னும் புரிகிற மாதிரி சொல்லணும்னா பேருந்தில் பயணிக்கும் போது நிறைய பேருக்கு வாந்தி மயக்கம் வரும் பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கையில் வந்து ஒரு எலுமிச்சம்பழத்தோடு தான் போவாங்க. ஏன்னா அந்த வாந்தி வர்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும்போது உடனடியாக அந்த எலுமிச்சம்பழ சாறை குடித்தாங்கன்னா வர்ற வாந்தி மயக்கம் அப்படியே நின்றுடுங்க. இவ்வளோதாங்க விஷயம். எவ்வளோ பெரிய விஷயத்த ரொம்ப எளிமையாக அழகாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க பாருங்க. அப்புறம் ஒரு விஷயங்க, அவங்க இந்த முறையை வந்து கோழிக்காக மட்டுமே சொல்லியிருக்காங்க. ஆனால் இதே முறையை நாம் பின்பற்றி பார்த்தா எப்படி இருக்கும்? ஸோ எனக்கு அடுத்த முறை இந்த செரிமான பிரச்சனை வரும்போது நான் இதே மிளகு சுக்கு எடுத்து போட்டு பார்க்குறேன். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக உங்களை நான் தெரியப்படுத்துகிறேங்க. ஓகே நண்பர்களே, அடுத்தடுத்த நோய்களுக்கான மருத்துவ குறிப்புகள் உங்களுக்காக காத்துட்டு இருக்குங்க. இப்போ செரிமான பிரச்சனைக்கு அவங்க பயன்படுத்திய மற்ற மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வீடியோவில் காமிக்க போகிறேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.